Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. நேற்று இதை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹஸ்பண்ட் வந்து அப்ராடு போய் டூ மந்த்ஸ் கழிச்சு ஒய்ஃப் கன்சீவ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதை பற்றி உங்களோட கருத்தும் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இதில் வந்து நான் அவங்கக்கிட்ட பேசுகிறப்பவே லாஸ்ட்டில் ஃபைனலாக போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் ஸ்கேன் பண்ண சொல்லுங்கள், ஸ்கேன் பண்ணால் பேபியோட ஏஜ் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் நான் அட்டாச் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ நான் ஃபைனலாக சொல்லி முடித்தது அதுதான் அவங்கக்கிட்ட. ஸோ நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஸ்கேன் பண்ணால் பேபியோட ஏஜ் கிளியராக தெரிஞ்சிரும், இதுதான் அதுக்கான சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. Anyway thank you sister. நானும் அதை சொல்லியிருந்தேன். அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டு உங்களுக்கு நான் இப்போ அட்டாச் பண்ணுறேன். அதை பற்றி டீட்டெயிலாக வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பாருங்கள், அப்போ அது உள்ளேயே இருந்திருக்கு, இப்போ வெளியில் ஷோ ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம் கரெக்டு, ஹாஸ்பிட்டல் போனாலே சொல்லிடுவாங்க பேபி ஏஜ் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒரு டைம் சொல்லுங்கக்கா, நிறையா பேருக்கு அப்படி வந்திருக்குன்னு உங்கள் மெசேஜில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நான் சொல்லியிருப்பேன் எனக்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். எதனாலனா என்னோடய ஃபஸ்ட் பேபிக்கு ஃபார்ட்டி ஃபஸ்ட் டேஸில் ப்ளீ ப்ளீடிங் ஆணுச்சு. ஸோ த்ரீ டேஸ் அந்த ப்ளீடிங் ஆணுச்சு. நான் உடனே ஹாஸ்பிட்டல் போகிறதுனால எனக்கு பேபி அந்த மாதம் இருந்தது தெரிஞ்சிருக்கும். இல்லை இன்கேஸ் என் ஹஸ்பண்டும் அந்த மாதத்தில் அப்ராடு போயிருந்தாலும் நான் உடனே ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்காம விட்டுருந்தாலும் அடுத்த மாதமோ இல்லை அதுக்கு அடுத்த மாதமோ எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரிஞ்சப்போ இந்த மாதிரி மிஸ்கம்யூனிகேஷன் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். ஸோ உடனே நான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பேபி இருக்கா இல்லையான்றதை நான் கன்ஃபார்ம் பண்ணனால எனக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த மாதமே வந்து செக் பண்ணாமல் விட்டதுனால ரெண்டு மாதம் கழித்து தெரிஞ்சிருக்கு. இதுதான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பாசிபிளா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. பாசிபிளாக நடந்தனால தானே என்னோடய லைஃப்லேயே நடந்ததுன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இது ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் நடந்த ஒரு விஷயம் என்னோடய ஃபஸ்ட் கேர்ள் பேபிக்கு. இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து சப்ஸ்கிரைபர் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ மந்த்லி மந்த்லி வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் ஃப்ளோ கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அதே போல் கட்டி கட்டியாக பீரியட்ஸ் வந்தாலுமே உடனே ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. எதனால் நான் சொல்கிறேன்னா, மிஸ்கரேஜாக இருந்தாலும் அப்படி கிளாட் கிளாட்டாக வரும். ஸோ மிஸ்கரேஜாக இருந்தால் ஒரு ஒன் மந்த்து கேப் விடணும். உங்களோட வயிறு வந்து அந்த பழையபடி செட் ஆகிறதுக்கு வந்து ஒரு ஒன் மந்த்து கேப் விடுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நார்மலாக உங்களுக்கு அப்நார்மலாக எது இருந்தாலுமே ஸ்டொமக்கில் உடனே ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. உங்களுக்கு பெயினோ அதிகப்படியான வலி வந்து பீரியட்ஸ் ஆகிறதோ அப்படிலாம் இருந்தால் உடனே ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. ஏன்னா நீர்க்கட்டி இருந்தாலுமே வயிறு ரொம்ப வலிச்சு வலிச்சு பீரியட்ஸ் ஆகும், தன் தன்னாலேயே தாங்கவே முடியாத வலி. ஸோ நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அது சின்ன வயசுலேயே சரி பண்ணிடுவாங்க. என்ன ரீசன்னே தெரியாமல் வந்து நீங்கள் புலம்ப தேவையில்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க மந்த்லி வந்து பீரியட்ஸ் வந்து சரியாக ஆகாமல் இருந்திருக்காங்க, பேடும் வச்சுருக்காங்க, பட்டு பட்டும் படாமையும் இருந்திருக்கு. அதே போல் எங்கள் பெரியம்மாக்கும் அப்படி தான் எயிட் மந்த்து, இவங்களாவது ரெண்டு மாதம். அந்த காலத்துலலாம் என்ன தெரியும், எட்டு மாதம். அவங்களுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆகி இருபத்தி ரெண்டு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிட்டாங்க. அதாவது எங்கள் பெரியம்மாவை நான் சொல்கிறேன். ஸோ டுவெண்ட்டி டூ இயர்ஸ் கழித்து வந்து ஒரு மாதம் மாதம் லைட் லைட்டாக படுது, வயசு நாற்பத்தஞ்சு கிட்ட ஆயிடுச்சு. ஸோ நாற்பத்தஞ்சுக்கு மேலே ஆகி அவருக்கு வந்து ஐம்பத்தஞ்சுக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து நம்மளுக்கு எப்படி பேபி தங்கும்? ஒரு வேளை வயசானனால பீரியட்ஸ் நின்றுச்சாட்டுக்கு, அதனால தான் சரியாக வரமாட்டேங்குது, கொஞ்சம் மாதங்கள் சரியாக வந்து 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 அப்படியே ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்க. ஸோ மந்த்லி மந்த்லி ஆயிருக்காங்க. எட்டாவது மாதம் வயிறு பெருசானதை பார்த்து தான் வந்து ஒரு கிராஸ் செக் பண்ணலான்றப்ப அவங்க எயிட் மந்த்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கடவுளோட செயல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து இதெல்லாம் வந்து ஒரு சர்ப்ரைஸ், ஒரு வரம். நம்மளுக்கே தெரியாமல் பேபி எட்டு மாதம் வயிற்றுல இருந்தது, ஒரு குழந்தை இல்லைன்ட்டு கவலைப்படுற இந்த காலத்தில் வந்து ஒரு எட்டு மாதத்து குழந்தை வந்து நாற்பத்தஞ்சு வயசில் கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சி வருஷம் கழித்து கிடச்சிதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயன்றதை நீங்கள் திங்க் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி உங்கள் லைஃப்லையும் நடக்கலாம். மந்த்லி வந்து பீரியட்ஸ் ஆகியும் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் பேபி உள்ளே இருக்கிறது. ஸோ ப்ராப்பராக கிராஸ் செக் பண்ணிக்கோங்க, ஃப்ளோ கரெக்டாக வருதான்னு பாருங்கள். மொதல் மூணு நாளைக்கு கண்டிப்பாக வரணும், ஃபோர்த் டே தான் குறையணும். ஸோ ஃபஸ்ட்டு டே வந்தது ரெண்டாவது டே குறைஞ்சிச்சு அப்படின்னாலே வந்து நீங்கள் ஒன்ஸ் கிராஸ் செக் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதில் வந்து இப்போ நான் இது அதுக்கான சொல்யூஷன் என்ன தான், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குலாம் சண்டை வந்துச்சு என்ன தான் பண்ணுறது அப்படின்னா, அவங்க வந்து போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் ஸ்கேன் பண்ணால் பேபி வந்து மூணு மாதத்து குழந்தையா இல்லை ஒரு மாதத்து குழந்தையா இல்லை பத்து நாள் குழந்தையான்னு கிளியராக சொல்லிடுவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது த்ரீ மந்த்ஸ் குழந்தை தான். அதுக்கப்புறம் கடவுள் விட்ட வழி. அவங்க ரெண்டு பேரும் இந்த வீடியோ பார்த்தாவது வந்து சேர்ந்து இருக்கணும், நல்ல முறையில் அந்த பேபியை பெற்று எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வேண்டிக்கோங்க, நானும் வேண்டிக்கிறேன். ஏன்னா நம்ம அடுத்தவங்க லைஃப்பில் போயிட்டு தலையிட முடியாது. அந்த கேர்ள் பேசினா நம்ம ஃபோனை கொடுத்து நம்ம பேசலாம் அவங்க ஹஸ்பண்ட்டை. ஆனால் அவங்களோட ஃப்ரெண்டு தான் நம்மள்கிட்ட பேசியிருக்காங்க. ஸோ அவங்க அந்த அந்த கேர்ள்கிட்ட பேசுகிறதே வந்து நம்மளுக்கு சாத்தியமாக என்னன்னு தெரில. அது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். ஸோ என்கிட்ட வந்து நிறைய பேர் நிறைய கஷ்டங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து நான் மோட்டிவாக நான் பேசியிருக்கேன், பாசிட்டிவ் வைபை ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். ஸோ இது போல் வந்து எவ்வளவோ பேர் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டேல கூட சேர்ந்துருக்காங்க. நீங்கள் சொன்னால் கேட்பாங்க, கொஞ்சம் பேசுங்க, என் ஹஸ்பண்ட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்க போதும் அப்படின்னு சொல்லி ஃபோனெல்லாம் புடிவாதமாக கொடுத்துருக்காங்க. எவ்வளவோ ஒரு சில பேர் கோவமாலாம் பேசியிருக்காங்க. நீ யார் என் லைஃப்பில் தலையிட அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம அந்த இடத்துல வந்து ஒரு அட்வைசராக நம்ம அவங்கள்ட்ட கோவப்பட முடியாது. நீ யார் என் லைஃப்பில் தலையிட அப்படின்னா நான் யாருன்னு தீர்ந்து போச்சு. அப்புறம் எப்படி உங்கள் ஒய்ஃபு என்கிட்ட பேசி அவங்கக்கிட்ட ஃபோனை கொடுத்து பேச வைக்கிறாங்க? ஸோ வந்து நான் நான் அதுக்கு நான் அப்போ இப்படி பதில் சொல்ல மாட்டேன். நான் எப்படி பதில் சொல்லுவேன்னா, இந்த மாதிரி வந்து நான் உங்களை உங் உங்களோட இன்னொரு சிஸ்டர், அண்ணா, ஸோ ஏன்னா கொஞ்சம் நான் சொல்கிறது வந்து காது கொடுத்து மட்டும் வாங்குங்க, நீங்கள் எதுவும் மாற்றிக்கலாம் வேணாம் அப்படின்றப்ப இந்த மாதிரி மாமியாருக்குள்ளே மருமகக்குள்ளே இந்த மாதிரி ப்ராப்ளம் நடக்கிறப்ப வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தங்களை சேஞ்ச் பண்ணி பாருங்களேண்ணா. ஒரு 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 ரெண்டு நாளைக்கு சேஞ்ச் பண்ணி பாருங்கள். உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆனிச்சுன்னா அந்த சேஞ்சஸை கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து எப்பயும் போல் அதே மாதிரி தான் இருக்குன்னா நீங்கள் அஸ் யூஷுவல் உங்கள் கேரக்டர் வைஸே இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது மூலியமாக அவங்க சேர்ந்துருந்தா அப்புறம் அவங்க ஹஸ்பண்டே வந்து எனக்கு ஃபோன் போட்டு கொடுன்னு சொல்லி கேட்டு, சிஸ்டர் ரொம்ப thanks sister, இப்போ மைல்டாக இருக்குது லைஃபே, ஏன் இவ்வளோ நாளாக வந்து என் லைஃப்பை நான் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாமல் விட்டுட்டேன், ஏதோ எங்கேருந்தோ நீங்கள் சாமி மாதிரி வந்து சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து நம்ம சேனலில் கம்யூனிட்டின்னு ஒரு போஸ்ட் இருக்குது. ஸோ கம்யூனிட்டி போஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் நானும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய நீங்களும் பேசின வாட்ஸ்அப் சேட்ஸ் அது எல்லாமே நான் ஸ்க்ரீன்ஷாட் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்தாலே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், பாருங்கள். அட் the same time பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இன்னொரு சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நிவே ஷார்ட்ஸ்னால். அதில் அவ்வளோவா வீடியோ போடுறது, அதனால ஷார்ட்ஸ் வீடியோவாக போடுறேன், இன்ஸ்டாகிராமில் உள்ள வீடியோவாக அப்படியே போடுறேன். நீங்கள் போய் பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. ஒரு விலாக் சேனல் மாதிரி ஆரம்பிக்கணுன்ட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அது மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறது தான் இந்த சேனலே. அப்படி அப்படியே பேசி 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 அப்படியே pregnancy சேனலாக ஆகிடுச்சி. இது வந்து ஒரு லைக் ஒரு சர்வீஸ் மாதிரி ஆகிடுச்சி. அதனால் நானும் அதை அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சரி, நம்ம நம் நம்மளை நம்பி வந்தவங்கள ஏமாற்றக்கூடாதுன்றதுக்காக அப்படியே pregnancy சேனலாகவே மூவ் பண்ணிட்டேன். ஸோ விலாக் சேனலாக ஆரம்பிக்கணும்னு தான் நிவேஷ் ஆர்ட் சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.